சிலது பார்க்க கூடாண்டு மடிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து முக்கியமா பார்க்கணும்.
சுகப்பிரசவம் நடைபெற வாழ்த்துக்கள். வா வா என் உயிரே மீண்டும் ஒரு ஜனனம் கொடு, வாடா என் மகனே தந்தை என பதவி கொடு. செல்லமே பேரா எப்போதும் அப்பம்மா உனக்கு உதவியாக இருப்பேன். அன்புள்ள மருமகன் மண் உலகம் வருக.
நார்மல் டெலிவரி என்ன நான் நேரடி ஒரு நாள் நான் அம்மாட்ட இப்படி சொன்னதே இல்லை. நான் உங்களோட கஷ்டத்தை உணர்ந்திருக்கேம்மா, தெரியாம கதைச்சிருக்கேன் உங்களுக்கு.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு என்ன வீடியோட கூட சந்திக்கணும்னு சொன்னா, நிறைய பேர் நிறைய வாழ்த்துக்களை தெரிவிச்சவங்க. எல்லார வாழ்த்துக்களையும் பார்க்க முடியாம போயிட்டு அந்த டைம்ல.
ஓ, அடுத்தது வந்து இந்த வள செஞ்சதே ஏன்னா எந்த விருப்பம்ன்றதை தாண்டி தம்பிக்கு அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கணுமென்று தான். அப்ப அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணுமன்றதுக்காக தான் நான் இதை செஞ்சு வச்சேன் நான் வித்தியாசமா. அதே மாதிரி இதுவும் என்ன வேவின்றங்கிறத தெரிய வைக்கணுமன்றதுக்கு இதையும் எடுத்தேனா. அதே மாதிரி இதுவும் வித்தியாசமா செய்யணுமென்று அந்த விஷ் எல்லாரும் தரணுமன்றதுக்காக நான் செஞ்சு எடுத்தேன். நான் இது கொஞ்சம் கலட்டக்குள்ள எல்லாம் கலண்டு வந்துட்டு இந்த பாப்பம் பாப்பம் தான் சொல்லி கொண்டு இருந்தவர். நான் சொன்னேன், கொஞ்சம் இருங்க, ஃப்ரீயா இருந்து இதை பார்க்கணும், ஒரு சந்தோஷம் தானே ஆறுதலா வாசி. அப்ப உங்களுக்கும் காட்டணுமென்று விருப்பப்பட்டவர் அத்தான். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்.
ஒரே ஒரு வாழ்த்து தான் நாங்க உங்களுக்கு காட்டுனாங்க. எங்கட அத்தான் தெரிவிச்ச வாழ்த்து அது, ஓடி வாடா மாமாட்டேன்னு சொல்லி.
எங்கட தான்
வேற நிறைய வசனங்கள் திவானு எழுதுனது, அடுத்த பிறகு எழுதுனது, எங்கட அம்மா அப்பா, விதுட அம்மா அப்பா எல்லாரும் எழுதுனது.
ஓ விருப்பம் வாழ்த்தணுமெண்டு. ஆனா என்ன எழுதுண்டு அவங்களுக்கு தெரியாதானே.
தெரியாது.
அதால ஒரு சிலாக்கள் எழுதல, சிலாக்கள் எழுத தெரியாட்டியும் விருப்பப்பட்டவங்க.
ஆ
இப்ப எங்கட அம்மாக்கள் எல்லாம் விருப்பப்பட்டவங்க எழுதணுமெண்டு எங்கட சொன்னவங்க இப்படி எழுதி தாங்கண்டு நாங்கள் எங்கட கையால் எழுதி கொடுத்தோம்.
ஆ ம் ஆ
அவங்க சொன்னதை தான் நாங்கள் எழுதினோம், அதையும் போட்டிருக்கோம்.
எல்லாரும் வந்து அவடத்தை ரெண்டு எழுதல, சில எடுத்துக்கொண்டு துண்டை வெளியில கொண்டு எழுதி கொண்டு போட்டுவாங்க.
ஓ ஏன்னாண்டா பார்க்கமா நாங்க பார்க்க கூடாது என்று அவங்களோட விருப்பத்துக்கு பா காட்டாம எழுதி போட்டவங்க. அழகாப்பிள்ளாண்டு எல்லாரும் சொன்னவங்க வித்தியாசமா இருக்கு, எல்லாருக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. இதுவும் தான் இதுவும் தான்.
அதுதான்.
மாமா வந்து வந்திருப்பாரு. வந்த உடனே சொல்லுவாரு, மரம் நேரத்தோட இது வைக்க முதல் மொட்டையா இருந்தா இப்ப வச்சோன்னே வடிவா இருக்கு, இதை கவனமா வச்சுக்கொள்ளுங்க பிரேம் பண்ணி என்று சொல்லி போட்டு போறாரு.
அது நேரத்தை திவானு மறைச்சவனு ஒருத்தர் காட்டல, காட்டாம மறைச்சி மடிச்சு உள்ள ஓட்டுவன்.
ஓ ம் அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்லி போட்டு போறாரு மாமா. தம்பி வளர்ந்து வந்தோடனே தம்பிட்ட இது இதெல்லாம் காட்டட்டும் ஓமான்னு சொல்லி போறாரு.
காட்டாம.
நான் சொன்னேன், அவரு வீடியோலையும் பார்ப்பாரு, நாங்களும் சொல்லுவோம் தானே.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான், மனசு உடைஞ்சு போய் இருக்கிறவங்களும் சரி, ஒரு பாதி என்ன தலை கொண்டு பாதிக்கப்பட்டவங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதலா நம்ம ஒரு வார்த்தையை சொல்லக்குள்ள அவங்களால என்னன்னு சொல்றேன், அந்த ஒரு மீண்டும் அந்த நிலைக்கு வர முடியாட்டியும் கூட நம்மளோட சின்ன ஒரு வார்த்தை அவங்களோட துன்பத்திலிருந்து மீட்டு அவங்கள கொண்டு வரும். என்ன இது?
ம்
அப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்ன இது? அப்ப
ஓ என்ன எழுதிருக்காங்க, என்ன மாதிரி ஆசீர்வாதங்கிற மகனுக்கு வந்திருக்கேன்னு பார்ப்போம்.
அவங்களோட மகனுக்கு வந்த ஆசீர்வாதத்தை உங்களோட சேர்ந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ம்
எல்லாரும் என்ன சொல்றேன், என்ஜாய் பண்ணி தான் எழுதியிருக்காங்க இந்த வசனங்களை. என்ஜாய் பண்ற மட்டும் இல்லாம அவங்களோட அவங்களோட மனதில் இருக்கிற அன்பை அந்த வார்த்தைகளால வெளிப்படுத்திருக்காங்கன்னு.
ம் வெளிப்படுத்திருக்கு. அவங்க எழுதக்குள்ள அந்த சந்தோஷத்தை நாங்க முகத்துல பார்த்தனாங்க.
ம். முதல்ல பார்த்த நாங்க.
எங்களுக்கு அது ஆக சந்தோஷம் வந்தேங்க.
ம். அந் ஆ.
என்னன்னு எல்லாரும் எழுதுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ.
எழுத முடியாதவங்க கூட இன்னொருத்தர்ட்ட சொல்லி இதை எழுதி தாங்கன்னு சொல்லி போடக்குள்ள எனக்கு சந்தோஷம், பரவாயில்லே நம்ம சொன்ன ஐடியா நல்லா ஒர்க் ஆகுது.
ஆ. ஆ. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது என்ன அமைப்பு இது இருந்தது?
இது வந்து சின்ன பிள்ளையில உங்களுக்கு ஞாபகம் இருக்காதியா, மரக்குதிரை இதுல நடுவுல ஏறி இருக்குங்கள் பிள்ளைகள் இப்படி இப்படி ஆட்டு ரெண்டு கால் இருக்கு.
ஓ. ஓ. அப்படி என்ன? இப்ப எனக்கும் தெரியும் இது செஞ்சது. இது செய்யக்குள்ள நான் கொஞ்சம் பிஸியா ஓடி தெரிஞ்சுனா என்ன செய்யற ஆளுகள் நான் யோசிச்சேன்.
ஓ அவர் இந்த டெக்கரேஷன் பண்ணானே வளகாப்புக்கு அந்த பூக்கள் வாழையில எல்லாம் அவங்க வெட்டி தான் ஞானி.
ம். ஓ. ஓ.
அதுல இருந்து ஒரு நான் உள்ள இருந்து இதை செஞ்சு வச்சு போட்டு கீழே எடுத்து வச்சுட்டு நான் தூக்கிட்டேன்.
அது இந்த இது இந்த ஸ்டிக்கர் வந்தானே தெரியாது.
வந்து காலையில கொண்டு வந்தேன் கிலோஜன் வளகாப்பு லண்டு கிலோஜன் எல்லாம் சொல்லி வச்சேன்.
ஆ, ஆ. சரி.
கிலோஜன் அங்கட தம்பி அவர் தான் கொண்டு வந்த காலையில காலையில கொண்டு வந்த ஒட்டுன்னு அதுக்கப்புறம் தெரியும் மத்தானுக்கு. ஆனா சொல்லியிருந்தேன் நான் அத்தாண்ட அப்படி ஒன்று செய்ய போறேன். ஆனா இதை பத்தி கதைக்கல அவர்கிட்ட.
ஆ, இதை எப்படி கேட்கல நீங்க எனக்கு?
இஞ்சி வைத்து எல்லாம் கலந்துட்டு
வந்த வாழ்த்துக்களை பார்க்கப்படுறாங்க. அன்புள்ள மருமகன் மண்ணுலகம் வருக சுகிர்.
மகனுக்கு வந்தவர் மாமா மருமகனை வரவேற்காராமண்டு விஷ் பண்ணி எழுதிருக்காரு.
ஆ. ஆ, இந்த அடுத்து ம், இது யாரு? என் செல்லமே செல்லமே பேரா எப்போதும் அப்பம்மா உனக்கு உதவியாக இருப்பேன்.
அவைதார் அப்பம்மா அப்பம்மா
அப்பம்மா ஜெயந்தி அப்பம்மா
அவ அவட கையாலே எழுதி போட்டிக்காவு.
எழுதுங்க. அப்ப எங்கட அப்பம்மா அப்பம்மாவோட பாசம் வச்சுக்கா இதுல ஆட்டுறாரு.
ஓ உதவியா இருப்பேன்ன்றது பெரிய வார்த்தை. வாங்க பார்த்து கொள்றேன்னு தாண்டி உதவியா இருப்பேன்டா என்ன செஞ்சாலும் சப்போர்ட்டா இருப்பேன்றதுதான் அது.
சாப்பிடாரு பண்றாரு உண்மையே. சரி நான் எடுக்கிறேன்.
ம் ம் அப்ப நான் வாசிக்கணும்.
அடுத்து நீங்க ரெண்டாவது இல்லை. ஆ, நீங்க வாசிங்க. ம். இது எடு, முன்னுக்கு எடுப்போம். ம், ம்.
இது இங்கிலீஷ்ல வந்திருக்கு அவங்களோட விஷ். பாப்போம் ரெண்டு வாசித்து பாப்போம். We are eagerly waiting for your arrival, little one. We love you more than words can say.
ஆ.
அப்படின்டா அத்தையும் அத்தையன் மாமா அப்ப டினியா மச்சான் எழுதிருக்காவு.
நீ
இது வந்து அவ இங்கிலீஷ் டீச்சர் தானே, அதால இங்கிலீஷால விஷ் பண்ணிக்காவு.
ஆ.
அதான் அவங்களோட மருமகனை வர வைக்கிறது வர வைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்களா.
ஆ.
அவன் மருமகன்ல இருக்கிற அன்பை வார்த்தையால சொல்ல முடி முடியாத வா அன்பு வச்சிருக்கோம் நாங்க, வார்த்தையால சொல்ல முடியாத அன்பு சொல்றாங்க.
சொல்ல முடியாது அப்படின்னு அவ்வளோ பாசம் வச்சுக்காங்க. ம்.
எல்லாம் இந்த மருமகன் முறையான இதுகள் தான் வருது அவருக்கு விஷ் எல்லாம்.
ஆ.
இப்ப அத்தை மாமா அப்படியான விஷ் தான் வருது அவருக்கு.
சரி அடுத்த பாப்போம் என்ன?
ஓ
அது
ஆரோக்கியமான பேரன் பிறக்க வாழ்த்துகிறோம்.
ஆ அது ஆ சித்ரா.
சித்ரா. சித்ரான்றா உங்களோட அஞ்சி, அதாவது அம்மாட கூட பிறந்த தங்கச்சி.
ஆ ஆ
அதாவது இவ அப்பம்மா அங்கட மகனுக்கு அப்பம்மாவும் அத்தை மாமாட விஷயம் தான் வருது.
ஆ
முதல் முதலா பார்ப்போம் என்ன மாதிரி.
அடுத்து பாப்போம்.
ஆரோக்கியமா பிறக்கணும்னு சொல்லிக்காங்க, சந்தோஷம். எங்களுக்கும் அதுதான் வேணும் ஆரோக்கியமா.
அடுத்து
ம் ஆரோக்கியமா தானே பிறக்கணும், எங்களுக்கும் சந்தோஷம் அதுதான்.
கட்டாயம் கட்டாயம் எங்களுக்கு தான் சந்தோஷம்.
ம்.
God bless you baby. சேஃபா ஹெல்த்தியா நார்மலா டெலிவரி டெலிவரியானே
ஓ, நார்மல் டெலிவரியா பிறக்கணும்.
ஆ நார்மல் டெலிவரியா பிறக்கணும்.
ம்.
யாரு டெலிவரி?
பேர் எழுதாமலே போட்டிக்காங்க. நல்ல விஷயம் இதொண்டு எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னு நார்மல் டெலிவரி என்ன கொஞ்சம் நல்ல மண்டா எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்.
ஆ
எங்களோட வீட்டில இருந்து எல்லாருக்கும் விருப்பம் என்னண்டா நார்மல் டெலிவரி கிடைச்சா நல்ல மண்டேண்டா எல்லாம் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும்.
உண்மை உண்மை.
நார்மல் டெலிவரி என்ன நல்ல தானே, நானும் அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். அப்ப இது வாழ்த்தொண்டு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சந்தோஷமா இந்த பூமிக்கு வாங்க, அம்மாவும் அப்பாவும் பார்த்து கொள்வோம். வீடியோல பார்த்தது அது.
பார்த்து இது நான் எழுதினதுதான். அம்மா விதுஜா லிங்காதரன் அம்மா நான் எழுதிக்கணும். இந்த குழந்தைய நான் சந்தோஷமா பார்த்து கொள்ள தானே வேணும். அப்பா அம்மாவும் சேர்ந்து தான் பார்த்து கொள்ளுவோம்.
வெளியில எடுத்து வச்சுக்கல வாஷ் முதல்ல மொத்தமா வெளியில எடுத்து வச்சுங்க, வாஷ் பண்ணோட வாஷ் இது வாட்ச் எல்லாமே வெளியில இதுல வைக்கணும்.
ஓ, எல்லாத்தையும் எடுப்போம். என்ன
அப்புறம்
சிலது பார்க்க கூடாண்டு மடிச்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் எடுத்து முக்கியமா பார்க்கணும்.
ம் ம்
இப்ப எல்லாத்தையும் ஒருமிக்க எடுத்து வச்சுட்டு பார்ப்போம்.
ஆ
என்ன
அவனை அடுத்து வாய்ச்சினாங்க. பிறகு கொஞ்சம் அது கொஞ்சம் கிழிஞ்சிட்டு இது கிழிஞ்சிட்டு
ம் கொஞ்சம் ஓ பிஞ்சு போயிட்டு இனி என்ன இது வாசிக்க தானே வேணும். அதை அதை கீழே வைப்போம்.
இப்படியே வச்சு வாசிப்போம்.
என்ன
சுகப்பிரசவம் நடைபெற வாழ்த்துக்கள். Thank you so much.
ஓ, அதே இங்கிலீஷ்ல வந்து அதே விஷ் தமிழ்லையும் வந்துருக்கு.
இந்த சொன்னவங்களுக்கு
சந்தோஷம். நிறைய பேர் விஷ் பண்ணிக்காங்க, பேரை தெரிவிக்கல.
சுகப்பிரசவம்ன்றது நான் சொன்ன மாதிரி இது பெண்களுக்கு மறுபுறம். அப்ப உங்களுக்கு கொஞ்சம் பயம் அப்படின்னு இருக்கா?
சுகப்பிரசவம்ன்றது மட்டும் மறுபிறவி இல்லை, பிரசவம்ன்றதே மறுபிறவி தான்.
உண்மைதானே?
சுகப்பிரசவமும் கஷ்டம் தான் சொல்றாங்க, அதாவது சிசேரியன் பண்றதும் கஷ்டம் தான் சொல்றாங்க.
கஷ்டம் சொல்றாங்க எல்லாம் உண்மை.
எதுவோ கடவுள் விட்ட சித்தம் தான். ஆனா சுகப்பிரசவம் நடக்கணும்னு நாங்க விரும்புறோம்.
அந்த காலத்துல எல்லாம் இப்ப நம்மட அம்மா அவங்க அவங்க எல்லாம் இப்ப வீட்டுல வச்சு தானே எல்லாம் பிறந்தவங்க.
சுகப்பிரசவம் தான் நடந்தது.
இப்ப நம்ம எல்லாம் பிறந்த வீட்டுல இது அந்த காலத்துல.
இல்ல, நாங்க ஹாஸ்பிட்டல் தான்.
ஆ நாங்கெல்லாம் வந்து வீட்டுல அவனது.
ஓமானு மாமி என்ன நான் நாலு உள்ளே வீட்டுல புள்ள வெத்தேன்னு என்ன அது சந்தோஷம்தான். அதே மாதிரி இப்ப காலங்கள் மாறித்தானே,
என்னன்னா ஆரோக்கியமான சாப்பாடு இது அப்ப ஆரோக்கியமான சாப்பாடுகள், அடுத்தது உடற்பயிற்சி, அந்த விஷயங்கள்ல கூட முதல் இப்ப.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். காலம் மாறிடுது.
ம்
அடுத்தது வேலை செய்யறதுக்கும் இப்ப வாஷிங் மிஷின் அப்படி இப்படி அவ எல்லாம் அந்த காலத்துல கையால செஞ்சு.
ஆ
அதால எங்கட அம்மம்மா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அவ இப்ப என்னோட சொல்லி கொண்டிருக்காவு, நீ நல்லா வேலை செய், ஏழாண்டு திரிக்காத, நல்லா வேலை செய், அப்ப அவனுக்கு சுகப்பிரசவம்.
ஆ
நாங்கெல்லாம் சுகப்பிரசவம் தான். உங்களை வரவேற்க ஒரு பெரிய குடும்பமே இருக்கு, மகிழ்ச்சியுடன் வாங்க. இவங்களும் பேர் எழுதல. ஆஹ் வாடா என் மகனே, இது பார்த்ததுதான் அப்பாளி இருக்காரு லிங்கா.
நான் ஆளு என்ன?
ஓ வந்தது அப்புறம் அவங்களுக்கு இருக்கி அப்படியேண்டா.
இல்ல அப்படிலாம் இல்லை. அந்த வாடாண்டோட பாசத்தோட வாடாண்டு கூப்பிட்டு மகனு. ஆனா இந்த என்ன சொல்றது, பாடல் ஒன்று தெரியுமா உங்களுக்கு சினிமாவில்? இந்த என்ன படம் உண்டா, டாடா என்ற படத்துல ஒரு பாடல்.
ஓ
அந்த பாட்டு கேட்கக்குள்ளே அப்பாட ஞாபகங்கள் வரும். எங்க எங்கட அப்பாட ஞாபகங்கள். அப்பா நம்மளை எவ்வளவு நம்மளை கஷ்டப்பட்டு எங்கட அப்பா வளர்த்துருக்காரு நம்மளை. அப்ப அப்பாட பாசம் இந்த எங்க எங்கட அப்பா ஒரு காலம் உங்களுக்கு அந்த எப்படி சொல்றது, அடிப்பாரு, எல்லாம் செய்வாரு. அந்த அன்பு பாசம் அவ்வளவு கொடுப்பாரு எல்லாருக்குமே. எங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான் பொதுவாகவே. அப்ப அப்பாட அந்த தியாகங்கள் என்ன சொல்றது, வார்த்தையில சொல்லிடலாது. அந்த பாடலுக்கு உள்ள எனக்கு தானா கண்ணீர் வர உண்மையா கண்ணால. நானே ஒரு அப்பா எனக்கு சந்தோஷம். அந்த பா அந்த பாட்டுற வரிதானே மனசுக்குள்ள ஓடிக்கொண்டிருந்தது. அதான் எழுது நான் வாடா என் மகன் என்று. அவ்வளவு விருப்பம் அந்த பாட்டு எனக்கு. அப்பா அப்புறம் எல்லாருக்கும் எங்கட அப்பாக்கும் இந்த பாட்டை டெடிகேட் பண்றேன் நானு.
ம் ம்
படிக்கட்டா இந்த பாட்டை?
படிங்கள்.
வா வா என் உயிரே மீண்டும் ஒரு ஜனனம் கொடு, வாடா என் மகனே தந்தை என பதவி கொடு, சிறியவன் தான் சிறியவன் தான் உலகின் பறையிலே, பெரியவன் தான் பெரியவன் தான் உனது கண்களிலே, சித்திரை நீ சந்தமிழ் நீ வார்த்தைகள் இல்லை அழைக்க என்று வரும். அது ஒவ்வொரு வரிகளுக்குள்ளேயும் அந்த ஒரு என்ன சொல்றது, ஆழமான அன்பு புதைந்திருக்கு அந்த வரிகளுக்குள்ள.
புதைந்திருக்கி.
உம் உம்.
அடுத்தது தாலாட்டு பாடுறதுக்கு பரவாயில்ல, அப்பா இருக்காரு இப்ப மகனுக்கு, எங்கட மகனுக்கு தாலாட்டு பாட அப்பா இருக்காரு, பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆ உண்மை, உண்மை.
ம் இது அங்க இங்க என்ன பார்த்தது தானே.
சரி, அடுத்த வா. ம். ம்.
இது அத்தானை வரவேற்க காத்திருக்கிறேன் கோவக்சன்.
யாரு? கோவாக்சின் எங்களை.
அதாவது உங்களோட தங்கச்சியோட மகன் குட்டி அத்தானை வரவேற்க காத்திருக்காங்க எங்களோட மகனுக்கு அத்தான்.
அடுத்தது நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும். யார் என்று பேர் தெரியாதாக்கள்.
ம் பேர் போடல். கண்ணே கனியமுதே உன் வருகைக்காக காத்திருக்கும் அப்பம்மா. என்னடா அப்பம்மான்னு ரெண்டு வருதுன்னு வாங்காங்க. அது மாமி எழுதித்தாவு. இது வந்து வேற ஒரு அப்பம்மா.
மகேஸ்வரி அம்மா என்ன?
ஓ அவ எழுதக்குள்ள பார்த்தேன் நானு. அப்ப அதெல்லாம் கெஸ் பண்ண அவ வார்த்தை இருக்கணும்னு அவ தான் எழுதித்தாவு.
டேய் சித்தப்பா திவா, நான் வெளியில் வரும் வரை உன் ஆட்டம் நடக்கட்டும். வந்ததும் வந்ததும் இருக்கு ஆப்பு.
அவ தான் எழுதுனவ ரெண்டும்.
மருமகனைக்கான அத்தையும் ஆவலாக இருக்கிறேன். ஆரத்தை
ஆரத்தை அது டினியாத்தா எழுதித்தாவு. இது கயனாத்தை அறிக்கும்.
கனாவது.
அது வந்து உங்க ரெண்டாவது தங்கச்சி. மருமகன்ல எல்லாரும் விருப்பத்துல இருக்காங்க, பரவாயில்ல.
I am waiting for you baby. சின்ன ஹார்ட் ஒன்று, ஒரு பேர் இல்லை.
ஆறுது நல்ல வடிவான எழுத்தா இருக்கேனே. எல்லாரும் விஷ் பண்ணி எழுதிக்காங்க. ஒரு சில ஆட்கள் பேர் எழுதல.
God bless you child. என்ன பி?
இது வந்து எங்கட கமராமே அவர் வந்து என்னிட்ட கேட்காரு, அக்கா நானும் எழுதலாமான்னு. நான் சொன்னேன் எல்லாரும் எழுதலாம், விஷ் பண்றதுக்கு தான் வச்சிருக்கோம், நீங்க விஷ் பண்ணாமல எங்களுக்கு இந்த நில நிகழ்வு சிறப்பா போட்டோ எடுத்து வந்திருக்கீங்க, நீங்க விஷ் பண்ணாமலாண்டு இல்லை.
ஆ
அப்புறம் அவர் விஷ் பண்ண, அதாவது கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு எழுதிக்காரு. பெரிய விஷயம், சந்தோஷம்.
வந்து என்ன
கே ஜே திவா
திவா என்ன? ஆ, திவா திவா.
அவர் மடிச்சு போட்டு
சரி. எங்கள் குடும்பத்தின் முதல் வாரிசை அன்புடன் வரவேற்கிறோம், வரவேற்க காத்திருக்கிறோம் சித்தப்பாவாக.
காத்திருக்கின்றேன் சித்தப்பாவாக.
ஆ ஆ
வர நிறைய கனவு கண்டு ஆசைப்பட்டவர்.
ஆ.
என்ன குழந்தை பிறக்க முதலே தூக்கி திட்ட மாதிரி கனவு கண்டுட்டாரு. அதான் இப்ப வரவேற்க காத்திருக்காராம்.
என்ன
சித்தப்பாவை வெயிட் பண்ணி கொண்டிருக்காரு.
வேண்டாமா?
எழுதக்குள்ளேயே ஒருத்தர் பார்க்க வேணாம் மறைச்சு தான் மடிச்சு போட்டவர்.
சரி, அடுத்து ஆச்சு. தாய் மடியில் இருந்து தந்தை கைப்பிடித்து தன் பெயர் போற்ற, அப்படித்தானே?
ஓ
தன் பெயர் போற்ற தவண்டு வா மகனே.
அப்ப இது நிறைய எழுதிக்கிறோடைய பிரேலா நான் தரிக்கும்
கவிதை எழுதிக்காரு.
கவிதை எழுதிக்காரு. அதான் விஷ் பண்ணிக்காரு, நல்ல பேர் போட்டு வரணுமெண்டு. நல்ல விஷ் தான் இதுவும்.
அப்ப எல்லா இதுலயும் அந்த கவிதை அது மட்டும் தான் தம்பி.
செல்ல மருமகனே ஓடி வாடா மாமாட்டு. இது வந்து எல்லாரும் ஓப்பனா பார்த்த கமெண்ட்.
கிலோ பார்த்து
எங்கட தம்பி மாமா முறை மாமா வெயிட் பண்ணி கொண்டிருக்காரு மருமகனை தூக்கி திரிகிறதுக்கு. நல்ல விஷ் தான் இது.
அது திவாக்கும் கிலோவுக்கு சண்டை நடந்தது.
சண்டை நடந்தாலும் நடக்கும். இப்ப சித்
பாப்பா நீங்க வந்தடி வாப்பா என்ன நடக்குன்னு சொல்லி என்ன அடிச்சு வேண்டியது.
ஓ இப்ப சித்தப்பாவா மாமாவா நாங்க சரியா, நாங்க உங்களோட விருப்பம் பண்ணு நாங்க தூக்கி வச்சிருவோம். மாமா பார்த்தாலும் சரியா சித்தப்பா பார்த்தாலும் சரி எங்களுக்கு சந்தோஷம். எங்களோட குழந்தைய வளர்க்க எல்லாரும் ஆர்வமா இருக்காங்கன்ற போல எங்களுக்கு சந்தோஷம் தானே. இப்படி உறவு கிடைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை.
கரெக்டா கரெக்டா.
இப்படியான உறவுகள் நிறைய பேர் குழந்தைய வச்சுட்டு எப்படி இதைன்றது கஷ்டத்துல இருக்காங்க.
ம்
குழந்தை பெற்றெடுக்கிறத விட வளர்க்கறது தான் நிறைய கஷ்டம் என்று சொல்லுவாங்க. ஒரு உதவிக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. இது குழந்தை பிறக்க முதலே நாம் தூக்குவா நீ தூக்குவாண்ட எங்களுக்கு சந்தோஷம், தம்பி சந்தோஷப்படுவார் என்று நினைக்கும்.
ஆ உண்மை உண்மை உண்மை.
அன்புடனும் ஆரோக்கியமாகவும் பிறக்க வாழ்த்துகிறோம்.
யார் யார் பேர் இல்லையா?
வித்தியாசமா இருக்கு. பேர் இல்லை. பேராண்டி உன்னை அப்பாவாக வரவேற்பேன். இன்னொன்று எங்கட அம்மாப்பா, அதாவது மாமாவுக்கும் அவர் தான் அப்பா, எங்கட அம்மாவுக்கும் அவர் தான் அப்பா.
ஆ ஆ
அவங்க நாங்க சொந்தத்துக்குள்ள கட்டுனது தெரியும் தானே.
ஆ
இப்ப எங்கட அம்மா அப்பா எங்களோட இல்ல, இறந்துட்டாரு.
ஆ
அவர் தான் எங்கட வயிற்றுல வந்து பிறக்க போறாரு ரெண்ட மாதிரி எழுதியிருக்காங்கன்னு சொல்றாரு. அத்தான் அப்படித்தான் நினைச்சு எழுதிக்காங்க நீங்க. அப்படி எங்களுக்கு சந்தோஷம்.
அப்பாட அப்பாவா அவர் வந்து புரட்சி நினைக்காங்க.
ஓ அவருக்கு எல்லாருலயும் பாசம் தான் கூட. இவரையும் உடையும் பாசம் தான், என்னோடையும் நல்ல பாசம் தான்.
அது நிறைய நிறைய க ஒரு அட்வைஸ் பண்ணுவார், நிறைய விஷயங்களை பேசுவார். இப்போ எங்களோட இருந்தா என்ன ஹாப்பியாக இருந்தா என்ன இது?
ஓ வயது போனாக்கள் என்று சொல்லக்குள்ள வீட்டுல கொஞ்சம் விருப்பப்பட மாட்டோம், அதை இதையும் சொல்லி திரிக்காங்கண்டா. ஆனா அம் அம்மா அப்பா அப்படி இல்லை. அவர் சொன்னா கேட்டு திரிக்கணும் போல இருக்கும். அப்படித்தான் அட்வைஸ் பண்ணுவாரு. அதிகமா கூட நான் தான் அவரோட இருந்திருக்கேன். ஏண்டா என் வீட்டுல வீட்டை விட்டு நான் வெளியில போறல, கடைசி பிள்ளை தானே பெருசாண்டு போறல. அங்க இங்க சொந்த பந்தங்கள்ட்ட அம்மாக்கள் கூப்பிட்டாலும் போறல. வீட்டை வந்தா காய்ச்சி அம்மா அப்பாவோட இருப்பேன். நான் அங்கேயும் போக வலிக்கிட்டாலும் நீயும் போறையோண்டு கேட்பாரு. அப்படி இருந்த எனக்கு அப்ப அவர் இல்லாத பெரிய இழப்பு. அவரால தான் சொல்ல போறாங்கட கல்யாணமே நடந்ததுன்னு சொல்லணும். இப்ப அவர் எங்களோட எங்களுக்கு குழந்தைய வரப்போறாருன்னு எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ம். சந்தோஷம். உண்மை உண்மை. சரி, அடுத்தது பார்ப்போம்.
ஓ
என்ன கண்களை <laughs> அப்பா ஜெகன் கிளங்குறானே. ம்.
என் செல்லம் வாடா, அது மாறன்னு தெரியல. செல்லக்குட்டி தம்பி வாடா, அக்கா காத்திருக்கிறேன், அக்கா ஜட்சை.
ஆனா ஆ ஜட்சை.
அவ இப்ப கூட அவங்களுக்கு ஒரு தம்பி உறந்திருக்கி. அதால சித்திர தம்பி சித்திர தம்பி என்று சொல்லுவாங்க. சித்தி தம்பி வந்தோடனே நான் குளிக்க வாப்பனா, பள்ளிக்கு கூட்டி போவேனா, பவப்பு கூட்டி போவேனா, சக்கில கொண்டு போவேனா, நான் மட்டும்தான் நீ ரெண்டு தம்பியையும் கூட்டிட்டு போவேனான்னு இப்பவே சொல்லி சொல்லி திரியிறாவ. அவ ஆவலா தான் இருக்கா.
அது ஆரோக்கியமாக பிறந்து வாங்க பேரு இது பேரு தெரியல யார் அவர் எழுதிக்காங்க.
பேரன். ஆஹ் இது கொ இது எனக்கு தெரியுமா ரெண்டு.
நன்றி. யாரு?
ஏண்டா இது நல்லா தெரியும் எனக்கு. சகானி எழுத்து இது.
சானியா? ஆ
சகானி எழுத்து. அப்ப வதனி மாமி எழுத ஆசைப்பட்டதை வந்து இப்ப வதனி மாமி வந்து தம்பிக்கு அப்பம்மா நீ, அப்ப தம்பி பேரன் தானே அவகு.
ஆ ஓ ம் ஓ
அப்ப அவ ஆசைப்பட்டதை அவட மகன்கிட்ட மகள்கிட்ட சொல்லி எழுதிருக்காவு. ஏன்னா எனக்கு சகானி எழுத்து நல்லா தெரியும், அதால நான் கெஸ் பண்ணுவேன். ஆனா பின்னுக்கு பேர் இல்லை. இப்படி சலன் ரெண்டு வாத்தியலான்ட்டு
எல்லாம் கண்டுபிடிச்சல பேர் இல்லாட்டியும் அவங்கள கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
அஞ்சுதான் இருக்கி பாப்போம் என்ன மாதிரி என்று.
அஞ்சு இருக்கும். ம்
அம்மம்மா தேவி, அதாவது எங்கட அம்மா, எங்கட அம்மா எழுதல என்னடா சொன்னவ, என்ன எழுத ஆசைப்படுறேன்ன்றதை சொன்னவ நான் தான் எழுதி போட்டேனா. அதால எனக்கு என்னன்னு தெரியுமா, பத்தாம் பாசிங்க என்னண்டு.
மாமி எழுதிக்காவனே பேரன் சீக்கிரம் வெளியில வா.
ஓ அவங்க என்னடா என்னடா சொல்லி சொல்லிருக்கா, வாவலா இருக்காம அவரையும் அவரையும் பார்க்க இப்ப என் பேர் என்ன பார்க்கணும்னு.
அம்மம்மா
அப்ப நீங்க என்ன அழுத புரியலன்னு கேட்க வேற என்ன எழுதுறேன் நான், என் பேரை சீக்கிரம் வெளியில வா, அது அழுத ஆசைப்படுறேன்னு என்னோட சொன்னான். அப்ப அவ சொன்னதை எழுதி விட்டேன் நான்.
எழுதிட்டோம். நான் கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமி, வருவாரு உங்களோட பேரன்.
வந்தது பிராயிருக்கு இப்ப எல்லாருக்கும். சுகப்பிரசவமாக ஆரோக்கியமாக பிறக்க வாழ்த்துகிறோம். இதுவும் திரும்ப இருக்கா சுகப்பிரசவம் நடக்கணும்னு விஷ் பண்ணிக்காங்க. Thank you.
Thank you thank you.
ஆ அத்தான் வருக வருக. அடுத்த அத்தான் எங்களுக்கு Janu.
Janu. ஆ Janu எங்களை அக்காட என்ன?
ஓ பிரியாக்கா அவங்கட மூத்தக்கா, அதாவது வந்து பெரியம்மாட மகள், அவங்கட மகன் அவரு எங்கட மகனுக்கு அத்தான். அத்தான் வரவேற்காங்க அவங்க.
ஓகே தமிழ் மொழியே
நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும்.
அது உண்மை. அந்த யார் புதுங்க டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்ல விஷயம் இது, நல்ல விஷயம் இருக்கு. சுகப்பிரசவம் நிறை மாதம்ன்றதை தாண்டி ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா பிறக்கணும் எழுதிக்காங்க. நல்லா இருக்கேனே. இது நல்ல வாழ்த்து, நன்றி இந்த வாழ்த்துக்கு. எப்படி மகன் கேட்டு திருக்கீங்களா சந்தோஷமா?
அது
நிறை மாதத்தின் நிறைவோடு வாங்க.
நிறை மாத நிலவே வாவா, நடை போடு மெதுவா மெதுவா, உன் பாடு நானும் அறிவேன் அம்மா. கடைசி வாசிக்கிறோம் உடனே.
கடைசி எதோட முடியுது இது? அங்கட இதுலயும் பேர் இல்லை. நிறை மாதத்தில் நிறைவோடு வாங்க, அதான் நிறைவோடு வாங்க, வித்தியாசமா இருக்கேனே.
எல்லா வாழ்த்துக்களையும் நாங்க என்ன பார்த்துட்டோம். என்ன மொத்தமா நான் பார்த்த வாழ்த்துக்கள்லயே உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்த்து என்ன வாழ்த்துறீங்க?
பார்த்துட்டோம். எல்லா வாழ்த்தும் பிடிச்சிருக்கு. ஏன்டா எல்லாரும் நல்லா வாழ்த்துருக்க வாழ்த்துருக்காங்க.
நல்லதா இல்லையா?
ஏன்னு சுகப்பிரசவமா பிறக்கணுமா, நோய் இல்லாம பிறக்கணுமா?
இல்ல எல்லா நாளும் அப்படி சொல்ல வரல நான். எல்லாமே நல்ல வாழ்த்துக்கள் தான்.
ஓ அரல்
தனிப்பட்ட நமக்குள்ள ஒரு ஹார்ட் டச்சிங் தனி ஒரு ஃபீலிங் வருது நமக்கு. அப்ப நீங்களும் நான் சொல்ல வரீங்களா அப்படியா?
ஓ அப்படி சொல்லல.
ஆ
எனக்கு பிடிச்சது செல்லக்குட்டி தம்பி வாட அக்கா இருக்கேன். அவள் குட்டியில இருந்தே சொல்லி சொல்லி இருக்காள் தானே, நான் தான் குளிக்க வாப்பேன் சித்தி, நான் தான் கூட்டி திருவேன் சித்தி, நான் தான் வகுப்பு கூட்டி போவேன்னு சொல்றாள் தானே.
ஆ அக்ஷய் என்ன?
அதால அவளோட வயதுக்கு அதை யோசிக்காளே, அவவே சின்ன புள்ள. ஆனா நான் தம்பியை படிப்பிப்பேன் சித்தி என்று சொல்லக்குள்ள எனக்கு அது பெரிய விஷயமா இருந்தது. அந்த விஷயம் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அடுத்து இன்னொன்று எனக்கு பிடிச்சிருந்தது அம்மப்பா. இப்ப மாமா எழுதுனது பிடிச்சிருந்தது, அம்மப்பா தான் எங்களுக்கு கிடைக்குமன்ற அப்பா எழுதுன அதுவும் பிடிச்சிருந்தது எனக்கு.
ஆ கிடைக்க வேண்டியது அப்பாட என்ன?
அது எல்லாத்தையும் விட அது பெஸ்டான விஷயம்னு நினைக்கிறேன் நான்.
உண்மையா எங்கட வாரிசுக்கு எங்கட சொந்த பந்தங்கள் எல்லாருமே தந்த வாழ்த்துக்களுக்கு நன்றிகள். உண்மையாவே உங்களோட அன்பு இந்த வாழ்த்துக்களா மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் எங்கட மகனுக்கு நீடிக்கணும்.
நன்றி. நீடிக்கணும் நீடிக்கணும். அவரும் இவ்வளவு பேர் இருக்காங்களே, இப்ப நாங்க வாசித்த கேட்டு தானே இருந்திருப்பாரு, இவ்வளவு பேர் இருக்காங்களே என்ற ஒரு சந்தோஷத்தோட வருவாரு.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த யூடியூப் பாக்குற சப்ஸ்கிரைபர் நீங்களும் எங்களோட ஃபேமிலி தான்.
ஆ
நீங்களும் ஆவலா காத்திருப்பீர்கள்னு தான் நினைக்கும்.
ஓ
உங்களோட விஷயத்தையும் சொல்லுங்க, அவர் அதுவும் அவருக்கு கிடைக்கட்டும்.
ஆ அப்பா போறோம்னு சொல்லலாம். இந்த நம்மளோட அப்பாட ஒரு இது உண உணர்ற நம்ம என்ன அப்பா அவங்கள கஷ்டம் என்ன எல்லா தாய் தகப்பனும் தன்னோட ஒரு பிள்ளையை வளர்க்கறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
உணரணும். ஓ எல்லாரும் கூடுதலா அம்மாவை தான் சொல்றவங்க.
பாருங்க.
அம்மா சுமக்குற, அம்மா தானே பெத்தெடுக்கிற கஷ்டம்தான்.
ம்
அம்மாவுக்கு கஷ்டம் இல்லைன்னு இல்லை. நான் ஒரு தாயாவுக்குள்ள எனக்கு அம்மாட கஷ்டம். ஆனா அப்பாவை பற்றி யாருமே கதைக்கிறதே இல்லை. அப் அப்பாவோட கஷ்டங்கள் தெரிகிறல்ல, அவர் காட்டிக்கொள்றதும் இல்லை.
ஏன்னா கடைசி வரைக்கும் சொல்லுங்க. உண்மை
நிறைய கஷ்டம். அப்பா இல்லாம ஒரு குழந்தை, அம்மா இல்லாம வளர இல்லாத, அப்பா இல்லாம அப்பா இல்லாம வேறுன்றது பெரும் கஷ்டம்.
உண்மை
இப்ப அப்பா இல்லாம அவ்வளவு பேரை தனியை வளர்க்காங்கன்றக்குள்ள அவங்க பெரிய சாதனையாளர்கள்னு தான் சொல்லணும். அடுத்த உடனே திடீரெண்டாப்ப அப்பாவோ அம்மாவோடையோ நம்ம சண்டை போடுவோம், வேலைவோம். இப்ப நம்ம ஒரு தாயாக கொலையோ அப்பாவாக கொலையோ விளங்குது. இப்படித்தானே நம்மளையும் பத்து மாதம் அம்மா சுமந்திப்பாவு.
ம்
இவ்வளவு இந்த இப்ப தம்பி உதவி கொலை சில நேரம் இல்லை எனக்கு நோவு வலி எல்லாம் தெரியும் தானே. அந்த வலியெல்லாம் தாண்டி தானே அம்மா எனக்கு அந்த வலியை தாங்கினவுக்கு நம்ம ஒரு ஏசி ஏச நம்ம மாறி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ஏதோ இதுல திட்டக்கோல அந்த வலியை கடுமையா இருக்குமா அவங்களுக்கு.
ம் ம்
இப்படி வலியை தாண்டி நம்ம ஓ பெத்த ஓ இப்படி கதைக்காவேன்றது கஷ்டமா இருந்து இப்ப நான் யோசிக்கிறேன். இந்த இப்ப கதைக்கன்னா இல்லைன்னா நான் நேரடி ஒரு நாள் நான் அம்மாட்ட இப்படி சொன்னதே இல்லை. நான் உங்களோட கஷ்டத்தை உணர்ந்திருக்கேன்மா, தெரியாம கதைச்சிருக்கேன் உங்களுக்குன்னுலாம். இப்ப இந்த வீடியோ மூலமா எங்களோட அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன், ஏதாவது காயப்படுத்துற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி கதைச்சிருந்தா.
டெக்கரேஷன் அடுக்கையில்
எடுக்கையில் கொஞ்சம் தெரியும் தானே, ஏலா டயர்ட் நங்கட கையால எல்லாம் செய்யணும். வளாப்புக்கு வந்து எல்லா உதவி மாமி தான் பண்ணு, பெரிய ஹெல்ப் பண்ணும். முதல் நாள் இருந்து அவ தான் அடு சித்தியும் எங்கட மாமியும் தான் புள்ள எல்லாம் செஞ்சோம். அதே மாதிரி பக்கத்து வீட்டுல இருக்கிற எங்கட மாமி அவங்களோட மகள் அங்கால அடுத்த மச்சாள் எல்லாரும் அவங்க எல்லாட்டி இந்த வளைகாப்பு இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கும்ன்றது பெரிய கேள்விக்குறிதான்.
உண்மையில எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்லுவோமே.
உம் நன்றியை சொல்றோமோ இந்த அளவுக்கு சிறப்பா நடந்ததுக்கு.
உண்மை.
அடுத்து இந்த விஷ் பண்ணது பெரிய விஷயம்.
இப்ப இந்த ஐடியாலாம் நீங்க எங்க பாத்தீங்க பாத்து நீங்க இந்த வாழையில டெக்கரேஷன் பண்றதுல இருந்து இப்ப எல்லாமே இந்த ஐடியாலாம் எங்க நீங்க எப்படி?
என்ன எனக்கு நான் உண்மையை சொல்ல போனா ப்ரெக்னென்ட் ஆக முதலே இந்த யூடியூப் பார்க்குறேன், நம்ம நார்மலாக ஷோர்ட் படம் கூட பார்க்குறேன் நான், உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அந்த படத்துல நம்ம வளைகாப்பு செய்வாங்க, அப்படி கையில போட்டு தூ வளைகாப்பு செய்யறதை தாண்டி வளைகாப்பு முடிஞ்சது கையில ஓடுது வேலை வாங்க, அப்படி நடந்து போற எல்லாரும் வித்தியாசமான ஃபீலாக இருக்கும். நம்ம இப்போ ப்ரெக்னென்ட் ஆகுனா வளைகாப்பு செய்யணும், இந்த காப்பு போடுறதுக்காகவே வளைகாப்பு செய்யணும்னு யோசிச்சுன்னா இந்த இருக்கிற காப்பு அத்தானுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியா, நான் அங்கே இருக்கக்குள்ள எனக்கு கண்ணாடி வளையல் வேணும், அத்தான் கட்டாரில் இருக்கக்குள்ள இந்த இருக்கிற செட் வேணுமென்று கேட்டேனா அப்போ வேண்டி அனுப்புனவர் இந்த இருக்கு கொஞ்சம் கேட்டேனா அப்போ நிறைய தான் வேண்டிட்டு வந்தவர் இங்கே கொண்டு வந்து சேர்க்கக்குள்ள என்ன நிறைய சாமானோட வந்தாலும் உடைஞ்சிட்டு. ஆனால் அத்தானுக்கே தெரியா நான் கொஞ்சம் இதை எடுத்து வச்சிருந்தேன், நான் நமக்கு வேணுமெண்டு. அப்போ போடக்குள்ள எனக்கு கைக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தது. இப்போ எல்லாத்தோடையும் போடக்குள்ள கணக்கருகி போடணுமென்று ஆசைப்பட்டேன் நான் அத்தான் செஞ்சு அது அதால தான் நான் இந்த வளைகாப்பு செய்யணும்.
நல்லா இருக்கு.
அப்போ எப்போ ப்ரெக்னென்ட் ஆகுனோ அப்போ இருந்த அத்தான் சொன்னது ஏழு மாதத்துல வளைகாப்பு. அப்போ அத்தான் சொன்னேன் ஏழு மாதம் ஆடுமே விது, எப்போ வளைகாப்பு செய்கிற எப்போ வளைகாப்பு செய்கிற, ஏழு மாதம் ஆகட்டும் நீ ஆசைப்படுற மாதிரி சிறப்பாக செய்வேன் யோசிக்காதன்னு சொல்லி சொல்லி இருந்தவர். அப்போ அப்ப இருந்து எனக்கு இந்த குழந்தை என்ன செய்யற அப்படியான அந்த வீடியோக்கள் பார்க்கக்குள்ள கூட வளைகாப்பு எப்படி செய்யறாங்க என்னென்ன செய்யறாங்கன்றதையும் பார்த்துட்டு அடுத்த வித்தியாசமா நம்மளோட மகனுக்கு என்ன கொடுக்கணும் நம்ம என்றதை யோசிச்சேன்னா எல்லாரும் இப்ப வந்து ஆசீர்வாதம் பண்ணக்குள்ள மட்டும்தான் எல்லாரும் நல்லா இருங்க பல்லாண்டு காலம் வாழுங்கோண்டு சொல்லுவோம். இப்ப தம்பிக்கு விஷ் பண்ணணுமென்று ஆசைப்பட்டேன்னா அவங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க நல்ல ஆரோக்கியமா பிறக்கட்டுமெண்டு. அது நமக்கு தெரியாதானே அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறது. வெளிப்படையா அவங்க சொல்ல மாட்டாங்க, சொன்னாதான் தம்பிக்கு போய் அது சேரும். அப்ப இப்படி ஒன்று செஞ்சு வச்சிட்டோம்டா எழுதி போடுவாங்க, நம்மளும் வாசிப்போம், தம்பி நேரடியா அதை கேட்பாரு. அதாலதான் நான் இப்படி ஒரு ஐடியா யோசிச்சேன். நான்.
ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது உண்மையாவே. அந்த மரம் நீங்க வச்சு ஃபிங்கர் வச்சு அதுவும் ஒரு வித்தியாசமா இருந்தது.
ஓ அதுவும் வந்து நான் ஆசைப்பட்டேன் என்னண்டா நம்மளோட சொந்த பந்தம் ஒரு சிலருக்கு தான் தெரியும் எங்களுக்கு ஆம்பளை பொடி என்று, நிறைய பேருக்கு தெரியா என்ன குழந்தை கிடைக்கணுமென்று ஆசைப்படுறாங்கன்றதையும் பார்க்கணுமென்று எனக்கு ஒரு ஆசை.
அது நல்லா இருந்தது.
அதால அந்த மர ஐடியாவை வச்சேன் நான்.
எங்களோட வளகாப்புக்கு நிறைய வழிகளில் உதவி பண்ண டெக்கரேட் பண்ண தம்பியாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும்.
ஓ
அடுத்தது என்ன சொல்கிறேன், எங்களுக்கு சாரி எங்களோட வேட்டி சட்டை எல்லாம் வாங்கி தந்த எங்களோட சப்ஸ்கிரைபர் அவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக நாங்கள் எங்களோட சொந்த பந்தங்கள், இப்போ எங்களோட வீட்டை வந்து எங்களுக்கான உதவிகளை பண்ண எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ நன்றியை சொல்றோம். நானும் ஒரு தனிப்பட்ட வகையில சொல்றேன்.
ஆ
ஏன்னு இந்த டிசைன் நான் ஆசைப்பட்டேன், அத்தான் கூட எதே இல்லை, செய்வோம் செய்வோம் எங்கே வாழல எடுக்கிறேன்லாம் கேட்டேன்.
ஆ
ஆனா திவானுட்ட சொன்னதும் அவ ஆசைப்பட்ட செய்வோம் திவானும் திவானோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது திவானோட டீம் எல்லாரும் வந்து அந்த நைட்டோட நைட்டா எனக்கு தெரியும், நான் தூங்கிட்டேன்.
செஞ்சாங்க எல்லாரும்.
விடிய எழும்பி பார்க்க இவ்வளவு கிரேண்டா இருந்துக்கு எல்லாம் மினக்கட்டி செஞ்சு தந்தவங்க திவானுவா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணுங்கட வளகாப்பு நடத்துனதே அவர் தான் சொல்லி மாமியாக்களும் அவங்களும் தான் நடத்துனவங்க.
ஆ ம்
ஒரு குழந்தை இப்போ உண்டாகணும் தாய் வீட்டுல எல்லாம் செய்வாங்க. ஆனா அவங்க எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரி இருந்து மாமியாக்கள் தான் எல்லாம் செஞ்சவங்க.
ம்
அதே மாதிரி மச்சாள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கண்ணாடி வளையல்கள் எல்லாம் வேண்டி தந்தவங்க. என்ன ஒரு இதாலையும் குறைய விடலை. எனக்கு அது ஒரு சந்தோஷம் மாதிரி. அப்ப என் குழந்தைய நல்லா பார்ப்பாங்கன்றது எனக்கு விளங்குது. அவங்களுக்கு ஒரு நன்றி. அதே மாதிரி எங்களை வீட்டாக்கள் எல்லா ஒத்துழைப்பையும் செஞ்சு எனக்கு இந்த அளவுக்கு சிறப்பாக நடத்துறவங்க எங்களோட வீட்டாக்களுக்கும் என் வளகாப்புக்கு வந்து எங்களை வாழ்த்துனவங்க, அதே மாதிரி கமெண்ட்ல எங்களை வாழ்த்துனவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி.
எல்லாருக்கும் அவங்கள நம்ம மறந்துட்டோமே.
ம் ஓ
எங்களோட சப்ஸ்கிரைபர் என்ன எங்கள் கமெண்ட்ஸில் வந்து எங்களோட வீடியோ பார்த்து வளகாப்புக்கு எங்களை வாழ்த்துன எல்லாருக்குமே நன்றிகள்.
ஓ அவங்களுக்கு வர முடியாட்டியும் அந்த வாழ்த்துக்களை இது மூலமா தெரிவிச்சுக்காங்க.
ம் ஓ
அது பெரிய விஷயம். அதாவது எங்களை அவங்களோட குடும்பத்துல ஒருத்தரா நினைக்காங்க, நினைச்சு எப்ப அவங்க எங்களை விட ஆவல்ல இருந்தவங்க பார்க்கணும்னு பெரிய விஷயம்.
நிச்சயம். ஆ
அதுக்கு நாங்க நன்றி சொல்லியே ஆகணும்.
ஆ
சாரி வேட்டி வேண்டி அனுப்புவோம் சும்மா வேண் இதா வேண்டி அனுப்பாம கால் தடம் இல்லை, இப்ப குழந்தை பிறப்புக்கான இதுதானே என்று போட்டு வள கால் தடம் எங்கட பேர் எல்லாம் போட்டு புல்லா இருந்தது.
ஆ
சந்தோஷம். அதே மாதிரி அந்த புள்ள மேக்கப் எனக்கு பண்ணிக்க அந்த புள்ளைகளுக்கு ஃபுல்லா பேர் இருக்கண்ட அந்த பிள்ளையும் நல்ல எல்லாரும் சொல்லுவாங்க முகத்துக்கு அளவா இருந்தது மேக்கப்.
ஆ ஆ
நானும் பயப்பட்டேன், குழந்தை வயிற்றுல இருக்கக்கூட கெமிக்கல் அது இதெல்லாம் யூஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, சும்மாவே யூஸ் பண்றல அளவுக்கு போட்டு இருந்தது. அதுக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு நன்றி. எங்களோட மச்சால் தான் மாலை கட்டி தந்தவங்க, அவங்களுக்கு நன்றி.
அவங்களுக்கு நன்றி.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைய தான் மாலையை மாலை கட்டுறதுக்குரிய பூவாஞ்சு வர காட்டுறவங்க. இவ்வளவு பெரிய மாலை கட்டி தலையில எல்லாம் நீளமா சரம் வச்சிருந்தோம், அவ்வளவு பூ கிடைச்சதுண்டா பெரிய விஷயம் எனக்கு. அவங்களுக்கு ஒரு நன்றி. அவங்கள மறக்க கூடாது தானே நம்ம.
ஆ அப்போ என்னென்னு சொன்னால் உண்மையாகவே நன்றிகள்லாம் சொல்லி முடித்தாங்க.
ஓ
அடுத்தது என்னென்னு சொன்னால் இப்போ எங்களை போல் இப்போ உங்களோட வீடுகள்லையும் வளகாப்பு செய்ய ஆசைப்படுவாங்க. இப்போ உங்களோட வீட்டில் இருக்கிற மனைவியோ இல்லை உங்களோட அக்கா தங்கச்சியோ இல்லை யாராக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் பெரிய அளவில் நம்ம செய்யாட்டியும் ஒரு சிறிய அளவில் அவங்களோட ஆசைகளை நீங்களும் நிறைவேற்றுங்க.
ஓ ஓ
ஆடம்பரமாக இல்லாட்டியும் நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வச்சு நம்ம சிம்பிளாக செஞ்சு அவங்களோட ஆசைகளை என்னத்தை கொண்டு போகிறோம் வாழ்க்கையில்?
ஓ செஞ்ச ஓ
நம்ம எல்லாமே முடிஞ்சு கடைசியா எல்லாரும் மண்ணுக்கு போகிறோம். அதுக்குள்ள சின்ன சின்ன ஆசைகளை நம்ம நிறைவேற்றினோம்னா அழியாத நினைவுகளா நம்ம மனங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கும் நினைவுகள்.
மன மனதில் எரிக்கும் தான் சொல்றேன். பெருசா செய்யலாட்டியும் இப்ப அம்மா அப்பா நின்று காப்பு போடுறது, கணவர் கையில காப்பு போடுறது பெரிய சந்தோஷம் அவக்கு.
ஒரு பெரிய விஷயம். சந்தோஷம்.
அதை கொடுங்க அவக்குன்னு தான் சொல்றேன்.
எங்களோட வருங்கால வாரிசை வாழ்த்துன எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்க இந்த வீடியோல இருந்து விடைபெறோம். எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரையும் உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.
பாய்.
பாய்.